அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். பொதுவாகவே சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க அவங்களுக்கு வந்து நிறைய ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்கும். ஒரு டாமினேட்டிங் பர்சனாலிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா சித்திரை நட்சத்திரோட அதிபதி வந்து செவ்வாய், ராசி வந்து கன்னியிலையும் இருக்குது, துலாத்தில் இருக்குது. ராசி அதிபதி புதன் சுக்கிரன். இது சித்திரை வந்து தோஷம் உள்ள கிரகம் வந்து சுக்கிரனுடைய தோஷமான நட்சத்திரம். சித்திரை வந்து சுக்கிரனுடைய தோஷமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டால் சக்கரத்தாழ்வார் அவதரித்த நட்சத்திரம். சித்திரையில் பிறந்தவர்கள் பொதுவாகவே பிறந்த ஊரில் இருக்க முடியாது. நல்லா நோட் பண்ணி பார்க்கலாம். சித்திரையில் பிறந்தவர்கள் பொதுவாக பிறந்த ஊரில் இருக்க இருந்து தொழிலோ அல்லது அங்கே செட்டில் ஆகிறதோ இருக்க முடியாது. சித்திரை நட்சத்திரம் பிரிந்தவர்களை இணைக்கும் நட்சத்திரம். பிரிந்தவர்களை இணைக்கும் நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சற்று கர்வம் இருக்கும். பெண் நட்சத்திரம், அதாவது சித்திரம் வந் பெண் நட்சத்திரம், இது வந்து கணவனை அடக்கி ஆளும். சித்திரை நட்சத்திரம் பெண்களுக்கு இருந்தால் அது வந்து கணவனை அடக்கி ஆளும். இதோடைய அதிதேவதையாக விஸ்வகர்மா சொல்லப்படுகிறார். சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க வீட்டுக்கு அருகில கோயில் இருக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி சித்திரை நட்சத்திரத்தை ஒன்று சேருவாங்க. இப்போது சித்திரை நட்சத்திர பெண்கள் அழகாக இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரம் பொதுவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு சொத்து பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சித்திரை நட்சத்திரம் ஆணுக்கு நல்லதில்லை, பெண்ணுக்கு நல்லது. ஏன்னா சித்திரை அப்பன் தெருவிலே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பழமொழி ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. சித்திரை நட்சத்திரம் இருக்கவங்களுக்கு வயிற்றில் கட்டி வரும். வட்டி தொழில் செய்வாங்க, கட்டிடம் கட்டி விற்பது. ரெண்டு பாதம் பகை கிரக வீட்டில், ரெண்டு பாதம் சுக்கிர வீட்டில் இருக்குது. செவ்வாய் புதன் பகை, சுக்கிரன் வந்து சமம். அப்படிங்கும்போது காலபுருஷனுக்கு இரண்டு மூன்று ஆறு ஏழில் உள்ளது சித்திரை நட்சத்திரம் இல்லையா? அப்போ வாழ்க்கையை தேர்வு செய்வதில் இவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும். மனைவியின் வழியில் செல்வார்கள். சித்திரை நட்சத்திர ஆண்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், மனைவி இருந்தாங்கன்னா அவங்க வகையறாக்களே போய் ஒட்டிக்கிறது, அவங்க வழியிலே போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பெண்களாக இருந்தால் தையல் வேலை செய்வாங்க, மாடலிங், ஆடை, குடும்பம் அல்லது தொழிலில் இவங்க ரெண்டுமே ரெண்டு குதிரையில் போக முடியாது. குடும்பமும் நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லா இருக்குன்னா ஏதாவது ஒன்று தான் நல்லாயிருக்கும்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா சாரி பிஸ்னஸ், துணிக்கடை வச்சு நடத்தலாம், பலசரக்கு கடை, மளிகை கடை வச்சு நடத்தலாம். இப்படி இருந்தால் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கெட்டாலும் இன்னொன்று அவங்களுக்கு செட்டில் ஆயிடும். தொழிலில் திருப்தி இருக்காது. சித்திரை நட்சத்திரத்தை பிறந்த பெண்கள் வந்து நர்ஸு, எம்ப்ராய்டரிங் வேலை பார்க்குறது மிகவும் நல்லது. அழகு கலை, தைய தொழில் தெரிஞ்சிருப்பாங்க. இவங்க வந்து பியூட்டி பார்லர் வைக்கலாம், அல்லது ஸ்டிச்சிங் தைய கடை வச்சு நடத்தலாம். இவர்களுக்கு உறவில் திருமணம் அமையும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உறவில் திருமணம் அமையும். வங்கிகளை இவங்க காசை முதலீடு பண்ணுவாங்க. திருமணத்துக்கு பின் வருமானம் அதிகம் இருக்கக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாக அடி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். சொந்த தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் இருக்கனால கோபம் வந்து பழியாக வரும். எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் தான் இவங்க ஜெயிக்க முடியும். ஆனால் கோவத்தை வந்து இவங்ககிட்ட இருந்து பிரிக்க முடியாது. இப்போ ஒரு முதலாளி கீழே வேலை பார்க்குறாங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களை முதலாளிகளுக்கு ரொம்ப பிடிக்கும். தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ளவர்கள், ஆன்மீகம் அனுஷ்டானங்களை பண்ணக்கூடியவங்க, ஆடை அணிகலன்கள் கலை நம கலை அம்சத்தோடு அணிவார்கள். திருமணத்துக்கு பிறகு சேமிக்கிற பழக்கம் அதிகமாக இவங்களுக்கு. எதுலேயுமே வேகமாக இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் நட்சத்திரனால வேகம் அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு லேடியாக இருந்தாங்கன்னா அவங்க அந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க அந்த டீமுக்கே ஒரு லீடர் மாதிரி வரக்கூடிய, அந்த குழுவை கண்ட்ரோல் பண்ணி நடத்தக்கூடிய வலிமை, வாய்ப்புகள், ஆர்வம், திறமை எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு வந்து பேச்சில் தான் தொழில் அமையும். வாயுள்ள பிள்ளை பொழைச்சிக்கும்பாங்க இல்லையா, அது மாதிரி இவங்க வந்து வாக்குத்தன்மை உள்ளவர்கள், நல்லா பொழைச்சிக்குவாங்க. சாப்பாட்டில் ஆர்வம் இருக்கும், வருமானம் குறைவாக தான் இருக்கும். அதாவது ஜீவன குறை இருக்காது. ஜீவன குறைனா சாப்பாட்டுக்கு வருமானத்துக்கெலாம் குறை இருக்காதுங்கிறாங்க. ஒன்றை விட்டு ஒன்று வாங்குவார்கள். இப்போ ஒரு இடம் வாங்குறாந்தா இன்னொரு இடத்த விட்டு இன்னொரு இடம் வாங்க, இந்த மாதிரி அந்த ஒரு பழக்கம் இருக்குது. ஒன்று ஒரு இடத்த விட்டு இன் இன்கமிங் அவுட் கோயிங் சேம் டயத்தில் நடக்கும். ஒரு பொருள் உள்ள வரும், ஒரு பொருள் வெளியே போகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாக பொதுவாக வந்து குடும்பம் நல்ல குடும்பம் அமையும். வாழ்க்கைத்தரம் உயர்வான வாழ்க்கைத்தரம் அமையும். தந்தை வழியில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். பங்கு சந்தையில் இவங்க போனாங்கன்னா இவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சில வருமானங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சித்திரை பிடிவாத குணமுள்ள நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே திருமணத்துக்கு அப்புறம் தான் லைஃப் டேர்னிங் ஆகும். விரலில் காயம் இருக்கும். எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதில் சாதனை உடைப்பாங்க. ஏன்னா செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கிறனால விடாமுயற்சி, வேகம், இதனால் அந்த தொழிலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர்கள் இவர்கள் பெரும்பாலும் படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. விசுவாசத்துடன் வேலை செய்வார்கள். மற்றவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவார்கள். எவ்வளவு கவலை என்றாலும் பார்க்கும் வேலையில் ஈடுபாட்டுடன் கஷ்டத்தை காட்டிக்கொள்ளாமல் வேலை செய்வார்கள். ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கட்டும், அதெல்லாம் தொழிலை காட்ட மாட்டாங்க. தொழிலை வந்து முனைப்போட வேலை செஞ்சு முதலாளிக்கு கீழே நல்ல பேர் பேர் எடுக்கிற இவங்களுக்கு நிகர் இவங்கள தான். இவங்களை வயிறில் வயிறில் தான் பெரும் பிரச்சனை வரும் சார். வயிற்றில் வந்து அறுவை சிகிச்சைகள், அப்பண்டிஸ் போன்றவை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வந்து எல்ஐசி போடக்கூடாது, சீட்டு போடக்கூடாது. வீட்டில் கடைக்குட்டியாக இருப்பாங்க. சித்திரை வந்து கடைக்குட்டியாக தான் இருப்பாங்க. பெண் தன்மை உள்ளவர்கள். திருமணத்தின் போது மழை வரும். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் கல்யாணம் ஆச்சுன்னா அந்த காலகட்டத்தில் மழை வரும். குலதெய்வத்தில் அதிக குழப்பம் இருக்கும். வலிமையான உடல்வாகும் வேகமாக நடையும் கொண்டவர்கள். ஒரு செய் ஒரு செயலை செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். சித்திரை நட்சத்திரத்திற்கு ஆக்கும் சக்தி அதிகம். தற்பெருமை உண்டு. சித்திரை ஒன்றில் சூரியன் இருந்தால் அவங்க வந்து சிறந்த மெக்கானிக்காக இருப்பாங்க. நல்ல படைப்பாளி, பேச்சுத்திறன் உண்டு, முன்கோபி, கோபம் வரும் இடத்துல தான் நல்ல குணம் இருக்கும். நன்றி நேயர்களே, நாம் இதுவரைக்கும் பார்த்தது சித்திரை நட்சத்திரத்துடைய சிறப்புகள், அதோடைய தன்மைகள், அதோடைய சுபாவங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கங்க. நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்க வரும். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.